Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனுடைய பிள்ளைகளே, 8 மாதங்கள் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்தார். இந்த 9வது மாதம், இந்த செப்டம்பர் மாதம். 9 மாதங்கள் என்று சொல்லும் பொழுது நமக்கு எது ஞாபகத்துக்கு வருகிறது? ஆவியின் 9 வரங்கள், ஆவியின் 9 கனிகள். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 9வது மாதம் கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை தருவாராக. ஆமென், ஆமென். இந்த மாதத்திலும் கூட 1 சாமுவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். The book of 1 Samuel chapter 7 verse 12. அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயர் வைத்தார்கள். Hitherto the Lord helped us, so that they called Ebenezer. Yes, Ebenezer என்று சொல்லும் பொழுது எங்களுக்கு கர்த்தர் உதவி செய்தார். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. பல பாடல்கள் எபினேசரை குறித்து நாம் இன்றைக்கும் சபைகளிலே பாடுகிறோம், வீடுகளிலே பாடுகிறோம், நம்முடைய போன்களிலே வைத்து கேட்கிறோம். ஆனால் இந்த எபினேசர் என்று சொல்லும் பொழுது இந்த எபினேசர் என்ற வார்த்தை இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்த பின்னணியை நீங்கள் பார்ப்பீர்களானால், 20 வருடம் தேவனுடைய ஜனங்கள் கர்த்தரை நினைத்து ஆலயம் இல்லாமல் ஒருவர் ஒருவர் அழுது புலம்புகிறார். காரணம், பெட்டி, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி அங்கே பிடிக்கப்பட்டு போய்விட்டது. 1வது வசனம் சொல்லுகிறது, அப்படியே கீரித் யாரீமின் மனுஷர் அந்த பெட்டியை எடுத்து அதை கொண்டு வந்து ஆமென் அபினதாபின் வீட்டிலே வைத்து அதை அவனுடைய குமாரனாகிய எலியேசரை பரிசுத்தப்படுத்தினார். பெட்டி கீரியாத் யாரீமிலே 20 வருஷம் தங்கியிருந்தது. கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த கொரோனாவிலே ஒரு 1.5 வருடம், 2.5 வருடம் அநேகர் சபைக்கு போகவில்லை. எல்லாம் ஆன்லைன்ல அவர்கள் சபையை, அவர்கள் ஆராதனையை ஆராதித்தார்கள். ஒரு வருடத்திற்கு, 2 வருடத்திற்கு அநேகர் சபைக்கு போகாமல் இன்றளவும் அவர்கள் ஆன்லைன்ல தான் ஆராதனையே. பிரதர், 20 வருடம் சபையை மறந்து போனார்கள். 20 வருடம் கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படவில்லை. ஒரு வயதுல இருந்த பிள்ளை இப்பொழுது 20 வயது வாலிபன். யெகோவா தேவனை மறந்தார். யெகோவா தேவனாகிய கர்த்தரை மறந்தார்கள். காரணம் என்ன தெரியுமா? தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி பிடிக்கப்பட்டு போய்விட்டது.
அதற்கு மாறாக என்ன நடந்ததாம்? அவர்கள் அந்நிய தேவர்களையும் அஸ்தரோத்துகளையும் அவர்கள் வணங்க ஆரம்பித்தார்கள். அதைத்தான் மூணாவது வசனத்திலே அவர்கள் சாமுவேல் என்னும் தீர்க்கதரிசனத்திலே வருகிறார்கள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் நடுவிலே அந்நிய தேவர்கள் உண்டு, அஸ்தரோத்துக்கள் உண்டு, விக்கிரகங்கள் உண்டு, நீங்கள் விக்கிரக ஆராதனைகளுக்கு விலகியிருங்கள் என்று ஆண்டவர் மோசே மூலமாக தெளிவான ஒரு கட்டளையை கொடுத்தார். ஆகவேதான் அந்த பெலிஸ்தியர்கள் 20 வருடம் அவர்களை நசுக்கினார். அவர்கள் தேவனுடைய ஆலயத்தை மறந்தார்கள், தேவனுடைய வார்த்தையை மறந்தார்கள், தீர்க்கதரிசியை மறந்தார்கள், வேதத்தை மறந்தார்கள், ஆலயத்தை மறந்தார்கள். நடந்தது என்ன தெரியுமா? அந்த தேசத்தில் சாமுவேல் என்கிற தேவனுடைய மனுஷன் வாசம் பண்ணுகிறார். அங்கே அவர்கள் எல்லாரும் வந்து 5வது வசனத்திலே அங்கே சொல்லுகிறது, சாமுவேல் தீர்க்கதரிசியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்கு அவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், ஆனால் நீங்கள் ஒன்று செய்ய வேண்டும். எல்லா இஸ்ரவேலரையும் நீங்கள் மிஸ்பாவிலே கூட்டுங்கள். ஏன் மிஸ்பா என்றால் தேவனுடைய சமூகம் என்று அர்த்தம். மிஸ்பா என்றால் கர்த்தருடைய பிள்ளைகள் கூடுகிற இடம் என்று அர்த்தம். அவர்கள் அப்படி மிஸ்பாவிலே கூடி வந்தபோது என்ன நடந்ததா? தண்ணீர் கொண்டு தேவனுடைய சன்னிதானத்திலே ஊற்றினார்கள். தண்ணீர் என்பது சுத்திகரிப்பை காண்பிக்கிறது. உபவாசம் பண்ணினார்கள். உபவாசம் பண்ணி மூன்றாவதாக பாவ அறிக்கை பண்ணினார்கள். நாங்கள் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தோம் என்று சொல்லி பாவ அறிக்கை பண்ணினார்கள். அப்படி அவர்கள் செய்த போது தேவன் அவருடைய நியாயத்தை விசாரித்தார். இன்றைக்கும் நீ தேவனுடைய சமூகத்துக்கு வா, தேவனுடைய ஆலயத்துக்கு வா. இந்த 9வது மாதம் கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு நான் நியாயம் விசாரிப்பேன். அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் உன்னுடைய காரியத்திலே உனக்கு ஒரு நியாயத்தை கட்டளையிட போகிறார். நீதி நியாயங்களை அவர் கட்டளையிட போகிறார். பல வருஷமாக என் கோர்ட் கேஸ் முடியவில்லை, ஏன் எனக்கு இந்த நியாயம் கிடைக்கவில்லை? கர்த்தர் சொல்லுகிறார், அவர் நீதி நியாயத்தை விளங்க பண்ணுகிறவர். உன் நீதியை பட்ட பகலை போல அவர் விளங்க பண்ணுவார் என்று ஏசாயா 58ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உன் சுக வாழ்க்கை சீக்கிரத்திலே உனக்கு துளிர்க்கும். ஹல்லேலூயா, Praise the Lord. ஆகவேதான் இங்கே வேத வார்த்தை சொல்லுகிறது, நாங்கள் பாவம் செய்தோம் என்று இஸ்ரவேலர்கள் பாவ அறிக்கை பண்ணினதினால் அன்றைக்கு சாமுவேல் ஒரு வயது ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை சர்வாங்க தகன பலியிட்டு விண்ணப்பம் பண்ண தொடங்கின போது கர்த்தர் பெலிஸ்தியர்களை இடி முழக்கங்களை கொண்டு அழித்தார். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, 20 வருஷம். ஐயோ, இந்த வியாதி மறையவில்லை. 38 வருஷமாக ஒருவன் வியாதியா இருக்கிறான்.
எனக்கு இந்த வியாதி ஏன் போகவில்லை? நான் எத்தனை காலம் இதை சுமக்க வேண்டும்? ஏன் எனக்கு இந்த பிரச்சனை? ஏன் எனக்கு இந்த கடன்? ஏன் எனக்கு இந்த பாவம், அடிமைத்தனம்? கர்த்தர் சொல்லுகிறார், நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு ஒரு பொருத்தனை பண்ணி அவரை நோக்கி வேண்டிக் கொள்ளும் பொழுது, பலியாகிய உதடுகளின் ஸ்தோத்திர பலியை நீ செலுத்தும் பொழுது, கர்த்தர் உன் சத்துருக்களுக்கு இடி முழக்கங்களை முழங்க பண்ணி உன்னை எந்த பிரச்சனை உன்னை சூழ்ந்து வந்ததோ அந்த பிரச்சனையை உன்னை பார்த்து திரும்பி விட்டு ஓடி போகும்படி செய்ய போகிறார். Hallelujah. Yes, the problem will go out from your life. கர்த்தர் சொல்லுகிறார், அதனால 20 வருஷத்தினுடைய பழக்கம், 20 வருஷத்தினுடைய வேதனை, 20 வருஷத்தினுடைய போராட்டம் ஒரு முடிவுக்கு வருகிறது. போதும், நான் உபவாசம் பண்ணிவிட்டேன், நான் ஜெபித்து விட்டேன், நான் பாவ அறிக்கை பண்ணிவிட்டேன். எஸ், உனக்காய் துரிதமாய் நியாயம் செய்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். உனக்காய் நீதி செய்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். தேவனுடைய பிள்ளை, கர்த்தர் சொல்லுகிறார், 20 வருஷத்தினுடைய போராட்டம் ஓர் முடிவுக்கு வந்தது. ஆகவேதான் அங்கே இதற்கு அடையாளமாக ஒரு கல்லை எடுத்து, ஆமென், அங்கே சேனுக்கும் மிஸ்பாவுக்கும் நடுவிலே வைத்து, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி எபினேசர், உங்களுக்கு உதவி செய்கிற எபினேசராக அவர் செயல்படுவார். உங்கள் கடனை அடைக்கிற எபினேசராக அவர் செயல்படுவார். உங்கள் வியாதியை எடுத்து போடுகிற எபினேசராக உங்களுக்கு செயல்படுவார். He is the Lord of Ebenezer. Hitherto he helped you. இனிமேலும் அவர் உங்களுக்கு உதவி செய்வார், தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்துவார், சுமப்பார். பயப்படாதீங்க. உங்க படிப்புல அவருக்கு எபினேசராக வெளிப்படுவார். உங்களுடைய திருமண காரியத்திலே எபினேசராக வெளிப்படுவார். உங்களுடைய வீடு கட்டுகிற காரியத்திலே எபினேசராக அவர் வெளிப்படுவார். உங்களுடைய பிரிந்து போன உங்க குடும்பத்திலே அவர் எபினேசராக வெளிப்படுவார். உங்களுடைய இந்த பிரயாணத்திலே அவர் எபினேசராக வெளிப்படுவார். உங்களுடைய அந்த ஆபரேஷன்ல கர்த்தருடைய எபினேசராக அவர் வெளிப்படுவார். உங்களுக்கு உதவி செய்வார். டாக்டர்கள் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்வார். அந்த காலேஜில சீட்டு கிடைக்கும்படி செய்வார். ஒரு நல்ல வேலையை கர்த்தர் உனக்கு கொடுக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? எனக்கு வேலை இல்ல, திருமணம் ஆகல, என் வாழ்க்கை இப்படியே போகிடுமா? இல்லை, உனக்கு அவர் எபினேசராக இந்த மாதத்துல செயல்பட போகிறார். அதை உங்கள் கண்கள் காண போகிறது. நல்ல ஒரு பெரிய வீட்டை கொடுக்க போகிறார். கர்த்தர் உங்களுக்கு எபினேசராக செயல்பட போகிறார். அதை நீங்கள் காணதான் போகிறீர்கள். அன்பான பிதாவே, இந்த அருமையான நேரத்திலும் யார் யார் எந்தெந்த மூலையில் இருந்து எந்தெந்த நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள், எபினேசராக அந்த விசா காரியத்திலே ஆண்டவரே, அந்த பாஸ்போர்ட் காரியத்திலே, அந்த எமிகிரேஷன் காரியத்திலே ஆண்டவரே, அந்த இன்டர்வியூல நீர் எபினேசராக வெளிப்பட போவதற்காக ஸ்தோத்திரம். அந்த பிசினஸ்ல நீர் எபினேசராக வெளிப்பட போவதற்காக ஸ்தோத்திரம் சுவாமி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இரக்கமுள்ள கரத்துக்குள்ளே மூடி மறைத்துக் கொள்ளும். பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். May God bless you. God be with you. இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி எபினேசர் என்று பெயரிட்டார்கள். God bless you. God be with you. Amen.